இந்த காசா ஸ்ட்ரிப்ல வந்து ஹமாஸ் வந்து ஒரு ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்தினாங்க. அதுக்கு எதிர்த்தாக்குதல் இஸ்ரேல் ரொம்ப பயங்கரமா நடத்தினாங்க. இப்ப பொதுவா வந்து என்ன நினைப்போம்னா, என்னை யாராவது அட்டாக் பண்ணா பதிலுக்கு நானும் அட்டாக் பண்ணேன், வேற என்ன வழி அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதுல என்ன தவறுன்னு சொல்லி நீங்களும் நினைப்பீங்க, நானும் நினைப்பேன். இப்ப இதுல வந்து யார் பக்கம் நியாயம் இருக்கு? இது ரொம்ப சிக்கலான ஒரு கேள்வி. இது ஒரு இடியாப்ப சிக்கல். ஏன்னா இத்தனை வருஷங்களாக நடந்த யுத்தங்கள் எல்லாமே இஸ்ரேல் பிறப்பெடுத்த அடுத்த நாளே அரபு நாடுகள் இஸ்ரேல் மீது படையெடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்ப இஸ்ரேல் வந்து தொடர்ந்து தன்னை வந்து தற்காத்துக் கொள்வதற்காக ஆயத்தமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பல வருடங்களான சுச்சுவேஷன். ஆனா இன்னைக்கு சில அரபு நாடுகள் வந்து நியூட்ரலாவோ அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவா மற்றவங்ககிட்ட பேசுறவங்களாவோ இருக்காங்க, நிலைமை மாறி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல வந்து இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சது? யூதர்கள் உலக எங்கிலும் வேட்டையாடப்பட்டார்கள். வேட்டையாடப்பட்டார்கள்ங்கிறது தான் சரியான சொல். அதுக்கு ஆரம்பிச்சு வச்ச கைங்கரியத்தை ஆரம்பிச்சு வச்ச பெருமான் வந்து ஹிட்லர். ஆஷ்விட்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருந்தது, அதுல ஒரு பெரிய கேம்ப் இருந்தது. நேச நாடுகளுடைய படைகள் வந்து இவங்களுடைய ஆக்சிஸ் பவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜெர்மனி, ஜப்பான், இட்டலி, இவங்க மூணு பேருடைய படைகளை எதிர்த்து வெற்றி கொண்டு அந்த ஆஷ்விட்ஸ் போனபோது அவங்க என்ன தெரியுமா பார்த்தாங்க? இறந்தவர்களுடைய பிணங்களை உயிருள்ளவர்கள் தின்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னு ரிப்போர்ட் இருந்தது. அந்த இதுல இருந்ததெல்லாம் யாரு? அந்த ஆஷ்விட்ஸ் கேம்ப்ல யூதர்கள். எப்படிப்பட்ட யூதர்கள்? பெரிய பெரிய என்ஜினியர், டாக்டர், ஆர்கிடெக்ட், நல்லா படிச்சவங்க, நாகரிகமானவங்க. இவங்க எல்லாரையும் அடைச்சி வச்சு பசி பட்னியோட தள்ளாட வச்சு கடைசியில் அவங்கள விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த கொடுமைகள் உலகிற்கு தெரிய வந்தன. நூரம்பர்க் ட்ரையல்னு ஒரு ட்ரையல் வந்தது. அப்போ உலகு எங்கும் யூதர்கள் மேல் ஒரு பரிதாபம் இருந்தது, ஒரு ஆதரவு எண்ணம் இருந்தது. அப்போ அவங்க எந்த நாட்டிலிருந்து போனாங்க? இன்னைக்கு உள்ள இஸ்ரேல் இருக்க இந்த பகுதியிலிருந்து அவங்க போனாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் யார் அங்க இருந்தாங்க? பாலஸ்தீனியன்ஸ் என்று சொல்லப்படுகிற முஸ்லிம்கள் வந்து இருந்தாங்க. இது எப்ப நடந்தது? இயேசு கிறிஸ்துநாதர் வந்து இவங்களை சபிச்சார்னு சொல்லி உண்டு. நீங்கள் நாடிழந்து தவிப்பீர்கள்னு சபிச்சாரு, அதுக்கப்புறம் இவங்க நாடிழந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் கர்ண பரம்பரையாக சொல்லப்படுகின்றது. ஆனா போயிட்டாங்க, தன்னுடைய நாட்டை விட்டு போயிட்டாங்கிறது நிஜம். இவங்க அடுத்து போன இடத்துல எல்லாம் தங்களுடைய கடுமையான உழைப்பினாலும் தங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலும் மிகுந்த செழிப்போடு வாழ்ந்தார். எந்த இடத்துக்கு போனாலும் மிகுந்த செழிப்போடு வாழ்ந்தார். அப்படி வாழ்ந்தவங்க வந்து இன்னைக்கு அமெரிக்காவுடைய எக்கானமி வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து ஜியூஸ் தான். கொஞ்சம் சின்ன கம்யூனிட்டி. அங்குள்ள பேங்க்ல வந்து நைன்டி பர்சன்ட் பேங்க் வந்து ஜியூஸ் கையில தான் இருக்கும். பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் அவங்க தான் இருப்பாங்க. இது மாதிரி பல நாடுகள் இருக்காங்க. அப்ப அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அவங்க வந்து அழுத்தம் கொடுக்க முடிந்தது.